ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸு என்னை இப்படி கேவலப்படுத்துறதே எங்களுக்கு வேலையாக போச்சு. ஏதாவது ஏதாவது என்னை கேவலப்படுத்துறதே வேலையாக போச்சு. பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளாக ஆசை, பாப்பாவும் சொல்லிட்டே இருந்தா. என்ன விடுது?
Bubble
Bubble house.
Bubble house. அது
அத்தை, நாளைக்கு நம்ம குளிக்க போறோம்ல, அந்த
காட்டுதா காட்டுதா காட்டுதா.
ஆ ஆ செக்கூசி
குளிக்கிறதோட பேர் என்ன அத்தை?
ஜக்கு
ஜக்கூசி இல்ல, Jacuzzi.
Jacuzzi.
Jacuzzi jacuzzi. அதில் தான் நாளைக்கு குளிக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இது இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சனே, நடந்துருச்சே நடந்துருச்சே
நடந்துருச்சு நடந்துருச்சு.
அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குது.
இந்த வீடு பேர் என்னது?
நான் வந்து இது வந்து நாங்கள் காலையிலே வந்துட்டோம். போயிட்டு வந்து அது என்ன கோயில், ஐயோ என் முருகர் கோயில், என்ன கோயில் போனோம்?
இது இது
தாண்டிக்குடி.
ஆ ஆ தாண்டிக்குடியில் இருக்க முருகரை போய் நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக சூப்பராக சாமி கும்பிட்டு நேற்றே கும்பிட்டுட்டோம்.
தாண்டிக்குடியில இருக்க முருகர் கோயில்.
கோவிலில் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா.
கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்திருக்கோம், கொடைக்கானல் வந்திருக்கோம். அங்கே சுற்றி பார்த்துட்டு இங்கே வந்திருக்கோம். செம்மையாக இருக்குது. இந்த லொக்கேஷனை வந்து நான் காலையில் காட்டுறேன் பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. நீங்களும் வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பார்த்து வரணும். ஏன் தெரியுமா? இங்கே வாடா, எந்திரிச்சு வாடா. குழந்தைங்கள பத்திரமா கூட்டிட்டு வாங்க. இந்த பக்கி அம்மா அப்பா பேச்சை கேட்காம இங்கே பாருங்க எப்படி உடச்சி வச்சிருக்கு பாருங்க. காலை கீழே விழுந்து உருண்டு பல்ட்டி அடிச்சு உளுந்து அப்படி உடச்சி வச்சிருக்கு.
Nice nice.
இதுல எனக்கு மூடு அவுட் ஆயிருச்சுங்க.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரட்டைய கொண்டே அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும்.
அப்படியே கால் இப்படி பிச்சுக்கிட்டு தொங்குது. அதுல ச செம்ம மூட் அவுட் எனக்கு. அதனால குழந்தைங்க வந்தீங்கன்னா அம்மா அப்பா கையை விட்டு எங்கிட்டு போகாதீங்க. ஃபுல்லா இப்படி சர்க்கிளா இருக்கு.
சித்தப்பா என்னாச்சு?
செம்ம இடம். ஆனா ரொம்ப பாதுகாப்பா குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்க. நாங்களும் சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்து நாங்க போக போற ட்ரிப் இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி நாங்க பசங்களெல்லாம் ஒரு இடத்துக்கு கூட்டு போக போறோம். ஆல்ரெடி நாங்க போன ஒரு இடத்துக்கு, அது இன்னும் சூப்பரா இருக்கும். இது கொஞ்சம் அடிக்கடி எல்லாம் வாங்கி கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் மனசு, எனக்கும் நேத்து முட்டியில அடி, நானும் விழுந்து வாரிட்டேன்.
ஆ அவளும் விழுந்துட்டா.
எல்லாரும் சில்லறை வாங்கிட்டோம்.
ஐயா சாமி எஜமா மகாபிரபு.
அதனால கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்கோம்
ஃபோன் பண்ணிக்கோ டைவு.
ஆ இவங்க காட்டு மாமா.
இன்னைக்கெல்லாம் நாங்க.
இவர் போனு போனை வந்து
அவரு போனதான் பையன் நேத்துல இருந்து ரொம்ப சோகத்துல இருக்கான் அவன் போன் விழுந்ததுனால.
ஆமா நேத்து ஃபுல்லுமே வரவே இல்லை அவன்.
அது ஃபுல்லா தனியா போய் அவன் தனிமையில இது நைன்டி சிக்ஸ் படத்துல வர ராம் மாதிரி இயற்கையை ரசிக்கிறேன்னு ஒரு காட்டுக்குள்ள போயிட்டான்.
வரவே இல்லை, பக்கத்துல வர தனிமையில தான் இருந்தான். என்னை விட்டுருங்கம்மா, தனியா விட்டுருங்கம்மா, ஏதாவது பேசுனா சரியாகும்னா. தனிமை எனக்கு வேணும், தனிமை எனக்கு வேணும். தனியாவே இருந்தா மத்தியானமும் சாப்பிடல, தூங்கிட்டான்.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல.
நாங்க நல்லா சாப்பிட்டோம்.
நைட்டு தான் இழுத்துட்டு போய் சாப்பிட வச்சோம்.
ஆமா.
கறிக்கஞ்சி இம்புட்டு இம்புட்டு வறுமுட்டை சாப்பிட்டு வந்துட்டேன்.
அது ஏன் இப்படியே பண்றீங்க?
ஹை ஹை.
ஹேய், முடிச்சது நான் தான்.
இதுக்கு அடுத்து ஒரு சர்ப்ரைஸ் ட்ரிப் இருக்கு, அதை நாங்க உங்கள்ட்ட சொல்ல மாட்டோம், அடுத்த வீடியோல தான் சொல்லுவோம்.
சர்ப்ரைஸ் உங்களுக்கு.
கண்டிப்பா எல்லாரும் போறோம், அந்த இடத்துல மாஸ் பண்றோம்.
ஆமா, ஜாலியா.
தம்பி, இந்த இந்த தம்பி யாரு?
இல்லனா அப்படியே.
சரி, இந்த தம்பி யாரு புதுசா இருக்கிறாரு?
எங்க கேங்ல புதுசா இன்க்ளூட் ஆயிருக்காரு.
ஆமா.
ஐயர்வால்.
என் நாத்தனார்.
யார் சார் வரு? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல. தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
பையன்.
அயர்வால், அயர்வால்.
பார்த்து அக்கா பையன்.
தம்பி, உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க.
மாமா பையா.
மாமா பையா.
நீ பாடு மாமா. உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம்,
உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம்,
உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாலும்
அடுத்த ட்ரிப் போறோம். நான் அடுத்த ட்ரிப்ல வீடியோல வரேன். மாஸ் பண்றோம்.
தங்கச்சியை பார்த்தாலும் பயம்.
ஆமா, அடுத்து காலையில நாங்க ரூம் எல்லாம் சுத்தி காட்டுறோம். சூப்பரா இருக்கு இந்த ரூம்.
நாங்க நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமா.
ஈவினிங் டைம் ஒரு மாதிரி இருக்கு, காலையில பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு, எல்லா வீடியோவும் உங்களுக்கு வீடியோல வந்து சைடுல வந்து எங்க அப்பா எடிட் பண்ணி போடுவாரு.
நைட்டு ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த ரூம் இல்ல பாப்பா, அவ இருக்க ரூமும் சூப்பரா இருக்கு.
மொத்தம் மூணு ரூம்.
என் ரூம் நான் இப்போ நெக்ஸ்ட் போய் நான் என் ரூம் எக்ஸ்ப்ளோர் பண்றேன் கைஸ்.
ஆ, வாங்க போலாமா கைஸ்?
போலாமா கைஸ்?
போலாமா கைஸ்?
அத்தா, பிரௌனி எங்க தூக்கிட்டு வரீங்க? எனக்கு புரியல. சீ, ஏம்மா பிரௌனி எங்கம்மா தூக்கிட்டு வரீங்க? நீங்க நடக்கிறது இப்ப கஷ்டமா?
வீடியோ எடுக்க பயந்துருவோமா, ரொம்ப நேரம் ஆகுமா? பாவம் தனியா இருக்கா, அவ பயந்துருவா, அதனாலதான் தூக்கிட்டு
உனக்கு நீயே பீஜம் படுக்கிறியாடா?
நான் மேல போய் படுக்க போறேன் அடுத்து.
நம்ம வந்து நாங்க வந்து ரொம்ப உயரத்துல இருக்கோமா, கொஞ்சம் வந்து ஏறுறது கொஞ்சம் வந்து சிரமமா தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து வாங்க friends. ஆமா, பள்ளத்துல இருக்கோம், பள்ளத்துல இருக்கோம். நீ நீ இருமா இருமா இருமா, நீ பயப்படாதாங்க பயப்படாதாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் தூக்கி அப்படிக்கா வீசிட்டு வேண்டாம் அந்த பிரௌனிய.
நாங்க ட்ரெக்கிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ப்ளூ கிராஸ் இருந்தாங்கன்னா ஊர்ல எல்லா அனிமல்ஸுமே சூப்பரா இருக்கும்.
பிரௌனி
பார்த்து வருஷா.
எனக்கு ஆக்சிஜன் லெவல் கம்மியாகுது காய்ஸ். என்னடா பண்றீங்க? பக்கத்து வீட்டுல போய் எட்டி பாக்குறப்ப.
இந்த இந்த ரூம்
இப்போ வந்து எங்க ரூம் இது. எங்க ரூம் நாங்க தான் காமிப்போம்.
சரி போங்க.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, என்னைய விடுங்க உள்ள.
ஆ போ போ.
ஆமா,
வாவ். ஆ
சோ பியூட்டிஃபுல்.
ஏன் ஈரமா இருக்கு?
மழை பெஞ்சதுல.
இல்ல இல்ல, அந்த பெயிண்டே அப்படிதான்.
ஆஹா,
ஏ ஈரமா இருக்குதா?
இல்ல, வியூ செம்மையா இருக்கா? இங்க நாளைக்கு காலைல நானும் சோ இங்க உட்காந்துட்டு அங்க குளிக்க போறோம்.
ஏ உங்களுக்கு இடம் நிறையவே இருக்குடா.
ஏய் வாங்க வெளியில போட்டு சேர் போட்டு வாங்க.
நாங்க வந்து ரிச் பீப்புள்ஸ், நாங்க அப்படிதான் இருப்போம்.
பாத்ரூம் வந்து எப்படி இருக்கு?
விளையாடுங்க. பாத்ரூம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
எங்க போனாலும் பாத்ரூம் தான் ஃபர்ஸ்ட் போக வேண்டியதா இருக்கு.
நீட்டா இருக்குப்பா, நீட்டுப்பா.
சூப்பர். ஓகே, சூப்பரா இருக்கு.
இந்த லைட் போடலையா?
நான் கொஞ்சம் மூச்சு வாங்கி பேசிட்டு இருக்கேன்.
வெளில தெரியாதா?
மூச்சு வாங்க.
ஏ ரேக் மாதிரியா இருக்கா உள்ள? ஆஹா வாவ், இங்க பாரு.
ஏய், ரேக்கெல்லாம் இருக்கு உள்ள. அம்மா
என்னடா பத்து நாள் தங்க வாடா போறீங்க, நாளை காலைல எழுந்துச்சு வீட்டுக்கு கிளம்ப போறீங்க.
சமைச்சிட்டோமா? இருந்தாலும் செம்மையா இருக்கா?
போ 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 போ.
நாங்க
ரொம்ப உயரத்துல இருக்கு அவங்களுக்கு.
ஆமா, நம்மளதெல்லாம் கீழே, இவங்கள ஹைட்டு.
செம்ம ஹைட்ல இருக்கு.
ஜக்கூசி வேற நீட்டா அழகா இருக்கே.
ஆ, ஒயிட் கலர்ல இருக்கு அவங்களுக்கு.
எப்படி தோடலே
ஏ செம்மையா இருக்குதா?
ஆனா ஜக்கூசி எப்படி ஆன் பண்ணணும் தான் எங்களுக்கு தெரியல.
ஆ
அது எனக்கு தெரியும்.
ஏய் எனக்கும் தெரியும், நானும் காலையில பார்த்துட்டேன்.
பாத்துட்டானாமா. ஏ உங்களுக்கு ரொம்ப உயரத்துல இருக்குடா.
ஆனா ரொம்ப உயரத்துக்கு கீ
சூப்பரா. பாப்பா இங்கிட்டு பாரு, எவ்வளவு அழகா இருக்கு பாரு இந்த பக்கம்.
இது வந்து அம்மாவோடது, இது என்னோடது.
இங்க மேல பாருங்க, மேல பாருங்க, மேல பாருங்க, மேல பாருங்க.
அதை தானே நானும் சொன்னேன், சைனா மாதிரி இருக்குன்னு.
எப்படி? ஆ
ஆ செம்ம சூப்பரா.
அந்த பாட்டு வரும் தெரியுமா, எனக்கே எனக்கா பாட்டுல வருமே இப்படி ஒரு லைனு.
இப்ப நான் சொல்றேன் பாருங்க டைலாக். நாங்க தான் ஊரோட டாப்பு, மத்தவங்க எல்லாருமே எங்களுக்கு கீழே தான்.
மேல ஒருத்தங்க இருக்காங்களே, அங்க ஒருத்தங்க இருக்காங்கப்பா மேல.
வடசென்னை டைலாக் தான் எப்பயுமே. எங்கப்பா?
ஏய் இப்படி வாங்க, இங்க இருந்து பார்க்க சூப்பரா இருக்கு. வழி விடுறா,
ஏய் வெளி விடு, வெளி விடு, வெளி விடு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இங்க இருந்து ரூம் பார்க்க சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு.
நாங்களும் தங்க போறோம்.
ப்ரோ தரமா இருக்கு ப்ரோ.
சரி பத்திரமா இருங்க.
பத்திரமா.
ஹாய். கொடைக்கானல்ல வந்து இப்ப மணி அஞ்சு ஐம்பது ஆகுது. அஞ்சரைக்கே எழுந்திரிச்சிட்டோம். ஆ சிவா வா. ஆ நானு என் பையன், என் நாத்தனார் பையன் மூணு பேர் வந்து சன்ரைஸ் பார்க்கறதுக்காக எந்திரிச்சிருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, அந்த இடமே செம்மையா இருக்குங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த சன்ரைஸை பார்க்கணும் அப்படின்ட்டு. அந்த காட்சியை நீங்களும் பார்க்கணும்ல, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். செம்மையா இருக்குங்க. ஆனா இந்த இந்த அஞ்சு ஐம்பதுக்கு இந்த இடத்த பார்க்கறதுக்கும் அவ்வளோ அழகா இருக்கு. சூர்யா சூரிய உதயம் எத்தனை மணிக்கு?
ஆறு பத்து தான்.
ஆறு பத்துக்கு சூரிய உதயமா. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிக்கும். ஊ இப்படி ஆடுது கையெல்லாம். ஆறு பத்து ஆக போகுதுங்க. சூரிய உதயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஐயோ ரொம்ப அழகா இருக்குப்பா அந்த இடம், செம்மையா இருக்கு. அப்படியே தனிமையில வேற லெவல்ல இருக்குங்க நம்ம இங்க இருந்தோம்னா, அவ்வளவு சூப்பரா.
செம்மையா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. சூரிய பகவான் மேல வந்துட்டு இருக்கார். இன்ஸ்டாக்கு வர்றப்ப ரூம்குள்ள இருந்தே சூரிய உதயத்தை பார்க்கலாங்க. சூப்பரா இருக்குங்க பாருங்க. செம்மையா இருக்குல்ல? இப்ப நாங்க சென்னைக்கு கிளம்பிட்டோம். நீங்க மறக்காம எங்க லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை அமுத்திருங்க. பாய்.
பாய்.